வணக்கம் அண்ணா. நல்வாழ்க்கை பயிற்சியில் கடந்த பத்து நாட்களில் என்னுடைய குடும்ப சுச்சுவேஷன் காரணமாக நான் எதையும் சரியாக ஃபாலோ பண்ணலன்னு தான் சொல்லணும். அப்படி நான் சரியாக ஃபாலோ பண்ணியிருந்தால் அதனுடைய பலன் அதிகமாக கிடச்சிருக்கும் அப்படின்றத இப்போ என்னால் உணர முடியுது. அண்ணா, நீங்கள் எனக்கு கூறிய அறிவுரை ஆலோசனைப்படி என்னால் முடிந்த ஒரு சில விஷயங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணேன். அதனுடைய ரிசல்ட்டு நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் எப்பொழுதும் என்ன செய்வேன்னா, காலை, மதியம், இரவு அப்படின்னு எப் எப்பொழுதுமே டயத்துக்கு கரெக்டாக பசி இருந்தாலும் இல்லாட்டியும் சாப்பிட்ருவேன். இதுக்கிடையில் ஸ்நாக்ஸ் அப்படின்னு ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பேன். பட் இப்போ என்ன பண்ணுறேன்னா, பசிச்சா மட்டும்தான் சாப்பிடுவேன். பசின்ற உணர்வும் கம்மியாக தான் இருக்குது. சாப்பிடும்போது சாப்பாட்டோட அளவும் மிக மிக குறைவாக இருக்குன்றதை என்னால் நல்லா உணர முடியுது. செகண்ட் ஒன்று என்ன சொல்லணுன்னா, அண்ணா வந்து பச்சை காய்கறியை ஜூஸ் அப்படியே குடிக்க சொல்கிறாங்களே, முடியுமா அப்படின்னு நினச்சேன். நல்லா இருக்குது. அந்தளவுக்கு பெரிய வித்தியாசம் ஒன்றும் தெரியலங்க அண்ணா. இதனுடைய விளைவாக நான் உணர்ந்தது என்னென்னா, ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணதுலையே என்னுடைய உடல் எடை குறைஞ்சிருக்கா அப்படின்றது என்னால் சொல்ல தெரியல, சொல்லவும் முடியலை. பட் உடல் வந்து மிகவும் லேசாக இருக்கதை என்னால் உணர முடியுது, நல்லா ஃபீல் பண்ண முடியுது. தேங்க்யூண்ணா.